Ulaga nayagan kamalahasan அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பற்றி பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி ஒன்று அன்று தினத்தந்திக்கு சுதந்திர மலர் அப்படிங்கிற அந்த கட்டுரையில சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி பேசியிருக்கிறார், பேட்டி கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன் நான் சொன்னதை அப்படியே படித்து காட்டுறேன் அப்படின்னா, சொல்லும்போது ஒரு வார்த்தை கூட மிஸ் ஆயிடக்கூடாது. ஏன்னா அவர் சிவாஜி ஐயாவை பற்றி பேசின ஒவ்வொரு வார்த்தையும் மிகவும் முக்கியமானது. அதனால என்னங்கிறத அப்படியே படித்து நான் உங்கள்கிட்ட காட்டிடுறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் எப்போது இருந்து உங்களுக்கு தெரியும் என்று கேட்டால், சூரியனை எந்த வயதில் இருந்து தெரியுமோ அந்த வயதிலிருந்து தெரியும் என்பேன். மூன்றை வயதிலிருந்தே நான் அவரது வீட்டு பிள்ளை. சிவாஜிக்கு அவரது மகன்கள் ராம்குமார், பிரபு, மகள்கள் சாந்தி, தேன்மொழி எப்படியோ அதே மாதிரி தான் நானும். இதை அவர்கள் குடும்பத்தினரும் மறுக்க மாட்டார்கள். சினிமாவை பொறுத்தவரை அவர் ஒரு துரோணாச்சாரியார், எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அவரை வித்துக்களை தூரத்திலிருந்து கற்றுக்கொண்ட ஏகலைவன் நான். அதாவது அவரது வித்துக்களை தூரத்திலிருந்தே கற்றுக்கொண்ட ஏகலைவன் நான். நான் மட்டுமல்ல, என்னை போன்ற அத்தனை கலைஞர்களும் தான். பழம் தின்னு கொட்டை போட்டவன்னு கிராமத்துல சொல்வார்கள். சினிமாவை பொறுத்தவரை அது சிவாஜி அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். காடுகள் இல்லாத இடமே இல்லை. இந்த மரங்கள் எல்லாம் யார் விதைத்தது? பறவைகள் உலகில் எங்கெங்கு பறந்து அவை போட்ட எச்சத்தில் முளைத்தவைதான் இந்த மரங்கள். சிவாஜி அவர்கள்தான் பறவைகள். அவரால் வளர்ந்த மரங்கள் தான் நாங்கள் எல்லோரும். அதனால்தான் அவரது இறுதி ஊர்வலத்தில் அத்தனை கலைஞர்களையும் காண முடிந்தது. எள் போட்டால் எண்ணெயாகும் அளவுக்கு கூட்டத்தை காண முடிந்தது. மற்றவர்களை விட சிவாஜி அவர்களை நன்கு அறிந்தவன், தெரிந்தவன் நானாகத்தான் இருக்க முடியும். அதற்காக அவரை அடிக்கடி சந்திக்கவும் மாட்டேன். அவர் ஒரு அற்புதமான இனிப்பை போன்றவர். அதை திகட்டாத அளவுக்கு அவ்வப்போது எடுத்து உண்பேன். எங்கள் திரையுலகின் முதல்வர் சிவாஜி அவர்கள். எனக்கு அரசியல் தெரியாது. அதே சார்புடைய நிலையில் சிவாஜியும் இருந்ததால் தான் சந்திப்பது அவரை மட்டும்தான். எனக்கு அவர்தான் முதல்வர்.
என் மானசீக குருவும் அவரே. நடிப்பில் வாரி வழங்கும் வள்ளல். அவரிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டது ஏராளம் ஏராளம். அவர் வாரி வழங்குகிறார் என்பதற்காக அவரிடம் இருப்பதையெல்லாம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தது இல்லை. எப்போது எனக்கு தேவைப்படுகிறதோ அப்போது போய் பெற்றுக்கொள்வேன். தேவர் மகன் திரைப்படமும் அப்படித்தான். என் மீது அவருக்கு தனி அன்பு உண்டு. ஒரு படத்தில் நான் ஒட்டுத்தாடி வைத்து நடித்திருந்தேன். படத்தை பார்த்தவர், என்னடா நீ இப்படி அசிங்கமாவா தாடி வைத்திருப்பது, நடித்தால் மட்டும் போதாது, மேக்கப்பிலும் கவனம் செலுத்தணும், அவன்தான் நடிகன் என்றார். அதற்கு அப்புறம்தான் மேக்கப்பிலும் கவனம் செலுத்தினேன். நாயகன் படம் பார்த்துவிட்டு வெளியே வந்தவர் என்னை அப்படியே கட்டி அணைத்து கொண்டார். என் காது அருகே மெல்லிய குரலில், ரொம்ப பெருமையா இருக்குப்பா என்று வாழ்த்தினார். வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி பட்டம் கிடைத்த சந்தோஷம் எனக்கு. நான் அவரது காலில் விழுந்து வணங்கினேன். சிவாஜி அவர்களை இழந்து திரையுலகம் இன்று வெற்றிடமாக இருக்கிறது. அது அப்படியே தான் இருக்கும், யாராலும் நிரப்ப முடியாது. கவிதைக்கு ஒரு பாரதி என்றால் கலைக்கு ஒரு சிவாஜி. கவிதைக்கு ஒரு பாரதி என்றால் கலைக்கு ஒரு சிவாஜி. முதல் கலைஞனும் அவர்தான், கலை முதல்வரும் அவர்தான் என்று Sevaliye sivajiganesan அவர்களை உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் பாராட்டியிருக்கிறார். தினத்தந்தி நாளிதழில் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி ஒன்று அன்று சுதந்திர தினமலர் கட்டுரையில் இது வெளிவந்திருக்கிறது. அந்த அளவுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் உண்மையாகவே அவர் மற்ற நடிகர்களுக்கும் ஒரு ஆசிரியர் போன்று இருந்தவர்தான். இன்றைக்கு சினிமாவில் நடிக்க வருகிற நடிகர்கள் சிவாஜி ஐயாவுடைய ஒரு அஞ்சாறு படமாவது பார்த்துட்டு வந்து நடித்தாங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு நிகராக நடிக்காட்டாலும் ஓரளவு ஒரு பத்து சதவீதமாவது நடித்தாலே போதும், அவரை பார்த்துட்டு அந்த ஓரளவு படம் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கான மிகப்பெரிய ஒரு நடிப்பு பல்கலைக்கழகமாக இருந்தவர் தான் சிவாஜி ஐயா அவர்கள். ஏன்னா இதை அப்படியே படித்து சொன்னேன், இதுக்கு முன்னாடி வீடியோலாம் யதார்த்தமாக பேசி பே சொல்லியிருப்பேன். இவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு எழுத்துக்களும் முக்கியமானது. அதனால் உலகநாயகன் அவர்கள் பேசிய அந்த வார்த்தைகள் எழுத்துக்கள் எதுவும் மிஸ் ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அதை படித்தே காமித்தேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.